மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இறைவன் அளித்த வரம், வகுத்த விதி, வாங்கிட்டு வந்த வரம்பாங்கல்ல, அதெல்லாம் எப்படி இருக்கு? மிதுன ராசிக்காரர்கள் எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது? ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பேசும்பொழுது எதுக்கு நம்ம அவன்கிட்ட கொடுத்து கொஞ்சம் காசு வேஸ்ட் பண்ணோம், அந்த காசு அது இருந்தால் ஒரு 10 ரூபா மிச்சம் தானே சார். சின்ன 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 விஷயங்கள்லாம் சேமிக்கிறத மிதுன ராசிக்காரங்களை பார்த்து கற்றுக்கணும். ரெண்டு மனசு, ரெண்டு குணம், ரெண்டு காதல், எல்லாம் ரெண்டு ரெண்டு தொழில், ரெண்டு பணவரவு எல்லாம். ஸோ அப்போ உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இறைவன் அளித்த வரம், வகுத்த விதி, வாங்கிட்டு வந்த வரம்பாங்கல்ல, அதெல்லாம் எப்படி இருக்கு? மிதுன ராசிக்காரர்கள் எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது? ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பேசும்பொழுது, சார் நீங்கள் மிதுன ராசின்னா ரொம்ப பிரியமான ராசியாக பேசுகிறீங்க சார், நீங்கள் கடக ராசினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார், விருச்சிக ராசினா ரொம்ப பிடிக்கும் சார், இந்த மாதிரிலாம் கும்பராசினா பிடிக்கும் சார், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. கேட்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸ், ஒவ்வொரு ராசியையும் நான் ஒரு கலராக பார்க்குறேன், ஒவ்வொரு நிற மக்களாக பார்க்குறேன். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மிதுன ராசிக்காரர்களாம் புதனுடைய குணத்தில் பிறந்தவர்கள். மிதுனம் கன்னி இரண்டு பேருமே புதனுடைய குணத்தில் பிறந்தவர்கள். புதனுடைய குணத்தில் பிறந்தவர்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பெரும்பாலும் பிஸ்னஸ் மைண்டட் பீப்புள்ஸாக இருப்பாங்க. எதை பண்ணாலும் ஒரு காசு வரணும். இது காலையில இதை ஆக்டிவிட்டி பண்ணுறோமா, இந்த ஆக்டிவிட்டினால காசு இருக்கா இல்லையா, இந்த ஒரு பொருள் ஒரு விஷயம் பண்ணால் இன்னைக்கு நமக்கு ப்ராஃபிட் இருக்கா இல்லையா. முன்னெல்லாம் ஒரு காலத்தில் எந்த விதமான ரிப்பேருக்கும் நம்ம வந்து எந்த விதமான எங்கேயுமே போனதில்லை. நம்ம வீட்டு ரிப்பேர் நம்மளே பார்த்துப்போம். பெரும்பாலான நேரங்களில் உடல் உழைப்பும் செலவாச்சு, லீவு நேரமும் பயனுள்ளதாச்சு, மனசு ஒருமுகப்படுத்தப்பட்டது, பொருட்கள் சேமிக்கப்பட்டது. பெரும்பாலும் சர்வீஸ் தான். ஒரு பொருள் வந்து டேமேஜ் ஆச்சுன்னா சர்வீஸ் தான் பண்ணுவோம், டேமேஜ் ரிப்பேர் தான் பண்ணுவோம். ஆனால் இப்போல்லாம் இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் தான் பண்ணுறோம். காரணம் என்ன, அவ்வளோ பொறுமை இழந்துட்டே வரோம். நம்ம அப்பா ஒரே ஒரு ஜீவன் இருந்தது. நம்ம வீட்டில் இருந்த எது எதெல்லாம் ப்ராப்ளமோ அது எல்லாத்தையும் கழட்டுவார், மாட்டுவார். அவரே சில நேரங்களில் கொத்தனார் வேலை பார்ப்பார், அவரே சில நேரம் பிளம்பர் வேலை பார்ப்பார், எலக்ட்ரீஷியன் வேலை பார்ப்பார். நம்ம என்ன பண்ணோம், அவருக்கு ஒரு ரெக்லைனர் சோஃபா வாங்கிட்டு வந்து கொடுத்து, அப்பா அப்பா என்ன பெத்த அப்பா, நீங்கள் ஏன்பா அப்படி கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி உட்கார வச்சோம். அன்று உட்காந்தவர் தான் பிபி சுகர்லேருந்து எல்லாம் வந்துருச்சு அவருக்கு. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, எதுக்கு நம்ம அவன்கிட்ட கொடுத்து கொஞ்சம் காசு வேஸ்ட் பண்ணோம், அந்த காசு அது இருந்தால் ஒரு 10 ரூபா மிச்சம் தானே சார். சின்ன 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 விஷயங்கள்லாம் சேமிக்கிறத மிதுன ராசிக்காரங்களை பார்த்து கற்றுக்கணும். கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, மிதுன ராசிக்காரர்கள் இதை பற்றிய எண்ணம் உடையவர்கள்.
ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் வந்து சேர்த்துவீங்க, குருவி சேர்த்துற மாதிரி. அதில் உங்களுக்கு ஒரு அலாதி பிரியம். அதை நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆனால் கூட ஒரு அலாதி பிரியம். நான் சேர்த்துனது, நான் பண்ணது. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்களாம் ஃபோட்டோ பிரியர்களாக கூட இருப்பீங்க. நிறைய ஃபோட்டோஸ்லாம் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுப்பீங்க. நிறைய இந்த பழைய காயின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுப்பீங்க. பழைய தபால் தலைகள்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறது, பழைய கலர் பேப்பர்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறது. அந்த மாதிரிலாம் உங்களுக்குள்ள அந்த எதையும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் தொகுத்து வைத்தல் அப்படிங்கிற குணம் உங்களுக்கு இருக்கும். அப்படியே ஒரு கணக்கு ரீதியாக சொல்லுவீங்க. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ இப்படி இருந்தப்போ இப்படி, அப்போ நான் முத முதல்ல அந்த மாதிரிலாம் சொல்லுவீங்க. அதெல்லாம் புதனோட குணம், வித்வத்துவம்னு பேர். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் கவிதை ரொம்ப புரியும். கவிதை ரொம்ப அழகாக புரியும். கவிதை, கட்டுரை, நல்ல பேச்சு வரும். இவர்களை பேச சொன்னால் இன்னைக்கு ஃபுல்லாக பேசுவாங்க. மைக்கு கொடுத்துட்டா கையிலேருந்து பிடுங்கிடும். மைக்கு பிடுங்காத வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. புதன்னா பேச்சு. ஸோ மிதுன ராசிக்காரர்கள்லாம் எதையுமே டபுள் மைண்டடாக இருப்பாங்க. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாம். புதன்னா இரட்டை. டெக்னிக்கலாகவும் சவுண்டாக இருப்பாங்க, கலைகள்லையும் சவுண்டாக இருப்பாங்க, சம்சாரியாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் சம்சார பந்தம்ங்க, உடனே அதிர்ச்சியாக பார்க்குறீங்க. அதாவது வந்து கல்யாணம், குழந்தை அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆன்மீக வாழ்வுலையும் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஓவியராக இருப்பாங்க, ஆர்டிஸ்டாக இருப்பாங்க. அதில் பெரும்பாலும் யார் ராணியே அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கலைகளை பலவிதமான எண்ணங்களில் செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க. சமுத்திரம் பெரிதா தேன்துளி பெரிதா அப்படின்னு தான் பேசுவாங்க. இவர்களோட பேசி ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் ரொம்ப ஆழமானவை, மிக மோசமானவை. மிக மோசமானன என்ன, பிடிவாதமானவை. இவர்கள் என்றுமே வந்து பண உலகத்தை இந்த கையிலையும், இந்த கையில கலை உலகத்தையும், இந்த கையில பண உலகத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவர். பொருள் உலகம் இங்கே, அருள் உலகம் இங்கே, ரெண்டுத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க தான் மிதுனராசிக்காரர்கள். உங்களால் ரெண்டுத்தையும் ஹேண்டில் பண்ண முடியும் ஒரே நேரத்தில். காலைல எந்திரிச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன், அதுவும் நீங்கள் தான், அந்த கேரக்டர் நீங்கள் தான். அதே நேரத்தில் நீங்கள் இருக்கிற நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் அழகா இது எப்படி இருக்கு, நல்லா இருக்கு பார்த்தீங்களா, பெரும்பாலும் சமையல்லாம் பண்ணுவீங்க. கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, ஆமாம் சார் எனக்கு இந்த சுபாவம் உண்டு போடுங்க. அதான் வந்து டிஸ்கஷன். உங்களுக்கு அந்த சுபாவமெல்லாம் உண்டு. பெரும்பாலும் சமையல்லாம் பண்ணுவீங்க, வீட்டு வேலைகள்லாம் செய்ய தெரிஞ்சவங்களா இருப்பீங்க. நம்ம அம்மாவோடவே அக்காவோடவே நம்ம வீட்டு பெண்களோடவே நீங்கள் நல்லா பண்ணுவீங்க. இந்த ஒர்க்கை அவர்கிட்ட கொடுத்தா அவர் சூப்பராக பண்ணுவார். தேங்காய் நறுக்கு சொன்னால் அவர் சூப்பராக துருவார். இந்த பெண்கள்கிட்ட மட்டும் நமக்கு நல்லா தேங்காய் துருவ தெரியும்லாம் காட்டிடவே கூடாது. டெய்லி துருவ விட்ருவாங்க. அப்புறம் எது என் ஒய்ஃபெல்லாம் என் ஒய்ஃப் குழந்தைகிட்ட சொல்லி சொல்லி அப்பா பாத்திரம் தேய்ச்சாங்கன்னா அப்படி சும்மா பளபளன்னு மின்னும். ஒரே ஒரு நாள் பண்ணேன் சார். அதுக்கப்புறம் சண்டேனா அது ஒரு ப்ரோட்டோக்கால் மாதிரி ஆக்கிட்டாங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வீட்டு வேலைகள் இறங்கி செய்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என் வீட்டு வேலை நான் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிற குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் சூது ரொம்ப பிடிக்கும். இந்த விளையாடு மங்காத்தா இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். டீல் என்ன, டீல் என்ன, உனக்கு நான் இதை தரேன் எனக்கு நீ தெரியா, உனக்கு நான் இதை தரேன் எனக்கு நீ தெரியா, இதெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரர்களோட குணம்.
சரியா? அது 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 அந்த குணம் வந்து எங்கே வந்து எவ்வளோ தூரம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி வந்து நிற்கும். காக்கிநடா உந்து எந்து அப்படிங்கிற அளவுக்கு டீல் யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன் தெரியுமாடா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு பொருள் வச்சிருக்கேன், என் பொருளுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தன்னோட பொருள், தன்னோட பிராண்டு, தன்னோட ஆக்சுவலி நான் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மிதுனராசிக்காரங்க ட்ரை பண்ணால் மட்டும்தான் இது ரொம்ப அழகாக இருக்கும். மிதுனராசிக்காரங்க ரொம்ப ஸ்டைலாக பேசக்கூடியவர்கள். எஸ் பெடன் அப்படிம்பாங்க. Yes this is the company of AA architecture, அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்லும் போது அது அழகாக இருக்கும். அது அதே நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். நான் அதே மாதிரி பேடன் ஒரு தடவை ட்ரை பண்ணேன். எனக்கு ஒரு கிளைண்ட்டு ஃபோன் பண்ணும்போது நான் ஃபோன் பண்ணேன், எஸ் பேடன் அப்படின்னே அவர் பயந்துட்டு ஹலோ யாரோ ஹிந்தியில் பேசுகிறாங்கப்பா அப்படின்னு ஃபோனை வச்சுட்டாங்க. இவங்க பேசினா தான் அது அழகாக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு இவங்களுக்கு அந்த அந்த மாதிரி என்ன ப்ரொஃபஷனலாக இருக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. இவங்க பொய் சொல்ல ஆரம்பித்தா இன்னைக்கு ஃபுல்லாக பொய் சொல்லுவாங்க. இவங்கன்னு கிடையாது, நான் சொன்னேன்ல 4 பேர் இருக்காங்க. காற்று வாக்கில் 2. அது யார் காற்று வாக்கில் 2? ஒன்று மீனம், மிதுனம், கன்னி, தனுசு. இவங்களுக்கெல்லாம் 2. என்ன சார் 2? ரெண்டுன்னா 2, எல்லாமே 2 தான். 2 மனசு, 2 குணம், 2 காதல், எல்லாம் 2. 2 தொழில், 2 பணவரவு, எல்லாம். ஸோ அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலான குணமும் வச்சுருப்பாங்க, அதே நேரத்தில் இந்த குணமும் வச்சுருப்பாங்கன்னு சொன்னேன். இவர்கள் அந்த குணத்தை எங்கே அப்ளை பண்ணலாம்? ப்ரொஃபஷனலான குணத்தையும் இவங்க அப்ளை பண்ண தெரியும். இவங்களுக்கு லோக்கலாக இறங்கி வேலை செய்ய தெரியும். ஸோ இவங்களுக்கு ரொம்ப ராசியான டிஜிட்ஸ் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதாவது வந்து காரு, வண்டி பிராண்டிங், கேமரா, காஸ்ட்லியான சென்ட்டு, காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ்ஸு, சுக்கிரன் ஸ்பா, மசாஜு, இதெல்லாம் வரும். அதே மாதிரி இவர்களுக்கு ஆகவே ஆகாதது குரு சம்மந்தப்பட்ட எதுவும் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் பாடம் வைக்கிறது, ஸ்கூல் நடத்துறது, வட்டிக்கு விடுறது, ஃபினான்ஸு, பணமே பணத்தை ஹேண்டில் பண்ணுறது, இதெல்லாம் இவங்களுக்கு வராது. இவங்கெல்லாம் இதை பண்ணக்கூடாது. எட்டு கூடிய சனி சம்மந்தப்பட்ட இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்களும் பண்ணக்கூடாது. ரியல் எஸ்டேட்டும் வராது. இவர்களுக்கு வந்து வர்றதெல்லாம் பாடல், ஆடல், சினிமா, ப்ரோக்ராம்ஸ், நிகழ்ச்சி, இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் வரும். கல்யாண சாமான், சமையல், கல்யாண சமையல் சாதம், இதெல்லாம் வரும். கல்யாணத்துக்கு நல்ல பிரைடன் இது நல்ல ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுக்கறது, அந்த ட்ரெஸ்ஸு மேக்கப் பண்ணுறது போன்ற விஷயங்களெல்லாம் வரும். ஸோ ராசி இல்லாத நம்பர் 3, 8, அதே மாதிரி 9 கூட. ராசியான நம்பர் 5. எதை பண்ணாலும் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு பண்ணுங்கள். எதை பண்ணாலும் தெற்கு முகமாக பண்ணுங்கள், உங்களுக்கு சிறப்பு. தொடர்ந்து நிறைய பதிவுகள் கேளுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். தினமும் உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.